இந்த நாகு வெண்பா வந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட சுயரூபம் தெரிஞ்சு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அரவிந்தும் அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அ வெண்பா இருந்துட்டு அங்க வர்றது உண்மை. அது மட்டும் இல்லாம நம்ம அரவிந்த் கூட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லார்கிட்டயுமே அதாவது அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி உங்க ஒய்ஃபா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அ விஜய் சொல்றத கேட்டு அ எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு அம்மாவா தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம், அதாவது நான் வந்து சேலரி கொடுத்து அவங்கள கேர் டேக்கரா வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சிடறாரு. இது எதுக்காக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்ச மாதிரி சந்தோஷமா அமையணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சொல்லி நம்ம மல்லியோட வாழ்க்கையை காப்பாத்துனாங்க. கடைசியில நம்ம வெண்பா இருந்துட்டு அவங்க டாடா கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கூட வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான செய்தி தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாத்தையுமே பக்காவா முடிச்சிட்டாரு. ஒரு பக்கம் அரவிந்துக்கு நம்ம விஜயை பத்தியும் வெண்பாவை பத்தியும் நல்லாவே தெரியும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாமே நார்மலாவே முடிஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் இருந்துட்டு விஜய் சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. இங்க அவங்க அண்ணனுக்கு தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஏன்னா இந்த கல்யாணம் மட்டும் வந்து நின்று இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி நார்மலா சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சது அவங்க அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேல ஒரு நம்பிக்கையும் ஒரு மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துச்சு. இந்த நம்பிக்கையும் மரியாதையும் ஒரு நாள்ல ஒரு நாள் கண்டிப்பா நம்ம மல்லியை விஜய் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பாவை வந்து கூப்பிட்றாங்க, வா வெண்பா போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இல்லை நான் மல்லி அம்மா கூட தான் வருவேன், நான் வந்து இப்போ என்ன வரமாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம விஜய்க்கும் வேறு வழி கிடையாது. நம்ம அரவிந்த் இருந்துட்டு சார் நான் வந்து இப்போ என்ன வெண்பாவை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன், அட்ரஸ் தான் வந்து இப்போ என்ன அவங்களுக்கு தெரியும்ல, மல்லிக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மல்லியை காரில் ஏற்றிக்கிட்டு கூடவே வெண்பாவையும் ஏற்றிக்கிட்டு இப்போ வந்து இப்போ என்ன போய்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் எதுக்காக மல்லியம்மா நீங்கள் என்னை விட்டுட்டு வந்தீங்க, நான் வந்து இப்போ என்ன எவ்வளோ வந்து வருத்தப்படணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா, நான் வந்து இப்போ என்ன உங்கள் பொண்ணு தானே, எதுக்காக என்னை விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா இருந்துட்டு கதறி எழுந்துட்டு இருக்கும்போது, நான் எப்படி உன்னை விட்டுட்டு வருவேன் வெண்பா, எனக்கு வேறு வழி தெரியல, அது மட்டும் இல்லாமல் நீ இதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இதுக்கு முன்னாடி உன் அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நீ ஃபீல் பண்ணிட்டு இருந்த, அது மட்டும் இல்லாமல் ஒரு சித்தி அப்படின்ற உறவு வந்தால் கண்டிப்பாக வந்து இப்போ உனக்கு மிகப்பெரிய ஆபத்து தான், அதாவது யார் வந்தாலுமே உன் அப்பா கிட்ட இருக்க சொத்துக்காக தான் வந்து இப்போ வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் முதல்ல வந்து இப்போ அ வெண்பா வந்து நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாரி தான் சொல்லுவாங்க. ஆனா போக போக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா கிடையவே கிடையாது. அத நீ புரிஞ்சுக்கணும் வெண்பா. அது மட்டும் இல்லாம இனிமே உன் டாடா கூட சண்டை போடக்கூடாது. மல்லி அம்மா வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து எதுவும் கேட்கக்கூடாது. அது ம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்தே சொல்றாங்க. இங்க பாரு வெண்பா, நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்ப பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்கறியோ, அப்போ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு. மல்லிய கூட்டிட்டு வந்து நானே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள வந்து மீட் பண்ண வைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா ஊர் சுத்தலாம், அங்க போலாம், இங்க போலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா போய்க்கிட்டு இருக்கு. இந்த நாகு நினைச்சது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியா நடக்கல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.